ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய உலகத்தில் பிறந்த நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, எல்லாரும் ஒரே ஒருத்தங்கிட்ட இல்லைன்னு யாராவது ஒருத்தங்கிட்ட அன்பை எதிர்பார்ப்போம். அந்த அன்பு கிடைக்கலன்னு உடனே போய் கெஞ்சுவோம், பழகுவோம் ரொம்ப. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே கிடைக்காது. இப்படி கிடைக்காம இருக்கும்போது அந்த அன்பு நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி நம்மள அறியாமையே ஒரு கவலை வரும். நம்ம எதிர்பார்த்து அது கிடைக்காத நேரம் மனசோர்வு அடைஞ்சு போவோம். இப்போது அன்பை எதிர்பார்த்து ஏமாந்து நிற்கிறீங்களா? இல்லைன்னா அன்பை எதிர்பார்த்து கெஞ்சுறீங்களா? அளவுக்கு அதிகமாக பழகுறீங்களா? கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்லி அங்கே கிடைக்கலையா? சோர்ந்து போயிருக்கீங்களா? உங்களுக்கான வீடியோ தாங்க இது. உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஒரு அன்பான துணை, வாழ்க்கை துணை அமைஞ்சிடுச்சுன்னா ஆடம்பரமான வாழ்க்கை கிடைக்குதோ இல்லையோங்க, ஆனால் நிம்மதியான வாழ்க்கை வந்து கிடைக்கும். ஏன்னா அன்பு இருந்துன்னா அந்த குடும்பத்தில் புரிதல் இருக்கும், புரிதல் இருந்துன்னா அங்கே சந்தோஷம் இருக்கும். ஒரு அன்பான வாழ்க்கை துணை கிடச்சுன்னா வாழ்க்கையே சொர்க்கம் அப்படின்னே சொல்லுவேன். வாழ்க்கையில் எவ்வளோ தான் நீங்கள் பாடுபட்டாலும் ஏதோ ஒன்று ஏங்க வைக்கும். That is something, ஏதோ ஒன்று உங்கள் வாழ்க்கையில் ஏங்க வைக்கும். அது கிடச்சா நல்லா இருந்திருக்குமே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் எல்லாருக்கும் மனசுலேயும் இருந்துட்டு தான் இருக்கும். இதுதாங்க வாழ்க்கை. வாழ்க்கையில் எளிதில் கிடைக்காதது ஒன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்பிக்கைங்க. அந்த நம்பிக்கை ஒருத்தங்க நம்ம மேலே வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் அது உடைய ஒரு சின்ன நொடி போதும், உடனே உடஞ்சிரும். இப்படி ரொம்ப கஷ்டப்படா ஒரு வாழை நம்பணுன்னா அவங்க ரொம்ப காலம் ஆகுது. அப்படிப்பட்ட நம்பிக்கையாக உடைக்காமல் நம்ம பார்த்துக்கணும். அவங்களுக்கு உண்மையாக இருக்கணும். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கஷ்ட நேரம் யாருன்னே தெரியாதது மாதிரி நடந்திருப்பாங்க தெரியுமா? அவங்க நீங்கள் நல்லா ஆன பிறகு வந்தாங்கன்னா அவங்க மிந்தி எப்படி நடந்தாங்களோ, நம்ம கஷ்டப்படும் போது அவங்க நம்ம லைஃப்பில் எப்படி நடந்தாங்களோ அதே மாதிரி இப்போவும் அவங்கள ஒரு பெரிய விஷயமா நம்ம யோசிக்கக்கூடாது. ஏன்னா கஷ்டப்படும்போது எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ணலை, நல்லா இருக்கும்போது தேடி வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு முக்கியமான இடம் கொடுக்கணும்னு தேவையே கிடையாது. அவங்கள விட்டு கடந்து செல்வதே மேல் அப்படின்னு சொல்லுவேன். இதில் சில ஆண்களை பார்த்திங்கன்னா ஒரு கஷ்டம் வரும்போது, ஒரு கவலை வரும்போது உடனே மது அருந்துறாங்க. இப்படி மது அருந்ததுனால அவங்க கஷ்டங்களும் கவலைகளும் தீருமா அப்படின்னா இல்லைங்க. கேட்டால் சொல்லுவாங்க மன கஷ்டமாக இருந்து அதனால பண்ணனே அப்படின்னு சொல்லி. கொஞ்சம் யோசித்து பாருங்க, நீங்கள் இப்படி மது அருந்ததுனால எத்தனையோ மனைவிமார்கள் கண்ணீர் வடிக்கிறாங்க. சின்ன குழந்தைங்க, உங்களுக்கு பிறந்த பிள்ளைங்க ரொம்ப கஷ்டத்தில் நீங்கள் குடிச்சிட்டு அப்படி போயிடுவீங்க, ஆனால் அதுவே எவ்வளோ கவலைக்குள்ளே வரும், அவங்க லைஃப் என்ன ஆகும், அதை கொஞ்சமாவது யோசித்து பார்க்குறீங்களா? அதுக்காக ஆம்பளைங்க எல்லோரும் இப்படின்னு நான் சொல்ல மாட்டேங்க. அதாவது தன்னுடைய உடம்பையும் கெடுத்து குடும்பத்தையும் மனசில் மனைவிக்கு நிம்மதி இல்லாமல் ஆக்கி குழந்தைங்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்பட்டு இப்படியெல்லாம் இருக்கிற இந்த மது நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லி யோசித்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து நமக்கு வெளியே வரலாம். இப்படி ஒரு பெண் வந்து எத்தனையோ, அதாவது ஒரு கஷ்டம் வந்த உடனே எல்லாரும் குடிக்கணும் அப்படின்னா அந்த உலகத்தில் குடிக்காத நபர் யாருமே இருக்க மாட்டாங்க. கஷ்டங்கள் வந்து கடந்து போகிற ஒரு விஷயந்தான். அதை தன்னை போக்கில் விட்டுருங்க, தன்னால் கடந்து போயிடும். அதுக்காக மது அருந்தி அந்த மதுக்கு அடிக்ட் ஆகி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கெடுத்துறாதீங்க. ஏதாவது ஒரு நபர் அன்பு காணிச்சு அவங்க பேசாமல் போனாங்கன்னா அந்த அன்புக்காக ஏங்கி ரொம்ப போய் பேசின பிறகு மதிக்கலைன்னா குடிங்கிற ஒரு மதுக்கு மட்டும் அடிமையாயிராதீங்க. அது உங்கள் வாழ்க்கையே இல்லாமல் ஆக்கிரும், உங்கள் எதிர்காலத்தை பாதிச்சிடும், உங்கள் உடம்பு நலத்தை கெடுத்து கேட்டுக்குள்ளே கொண்டு வந்துடும். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். உங்களுக்காக நீங்கள் வாழணும் இல்லையா? உங்களை நம்பி உங்கள் குடும்பம் இருக்குல்ல, அதுகளுக்காக வாழணும் இல்லை? கொஞ்சம் அந்த குடியிலேருந்து வெளியே வர ட்ரை பண்ணுங்க. அன்பாக இருக்கணும்னு சொல்லி நினச்ச உறவு அன்பாக இல்லை அப்படின்னா வருத்தப்படாதீங்க. தொலைஞ்சு போன ஒன்றை நினச்சி கவலையும் படாதீங்க. உங்களுக்காக நீங்கள் வாழுங்க. உங்களுக்காக ஒரு உலகத்தை உருவாக்குங்க. அந்த உலகத்தில் உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதன்படி வாழ கற்றுக்குங்க. அதுக்காக அவங்கக்கிட்ட நான் அன்பை எதிர்பார்த்தேன், அவங்க எனக்கு அன்பு தரலை, கெஞ்சி பார்த்தேன், அவங்க என்னுடைய கெஞ்சலை பெருசாகவே யோசிக்கவே இல்லை. அதே போல் அவங்கக்கிட்ட ரொம்ப பழகியும் பார்த்துட்டேன், அவங்க என்கிட்ட பழகிறது மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி சோர்வுந்து போய் இருக்காதீங்க. அதுக்கு தர சந்தோஷத்தை விட நீங்கள் உங்களுக்காக வாழும்போது உங்களுக்கு சந்தோஷம் அதிகமாகவே வரும். நீங்கள் அன்பு வச்ச நபர் உங்களை அன்பு வைக்கலைன்னா, உங்களை யாராவது அன்பு வச்சு உங்களை உண்மையான அன்போடு தேடி வந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களை ஏற்றுக்குங்க. அந்த அன்பை அலட்சியப்படுத்தாதீங்க. தேடி போகும் அன்பதை விட நம்மளை தேடி வரக்கூடிய அன்பு நம்மளை ரொம்பவே அன்பாக வச்சுக்கும். உங்கள் அன்பை புரிஞ்சிக்காத ஒருத்தங்க கிட்ட போய் நீங்கள் அன்பு காமிச்சிங்கன்னா அவங்க அதை குப்பை அப்படின்னு தான் யோசிப்பாங்க. அது உங்களுக்கு வலிக்குதில்ல, அது குப்பை அப்படின்னு சொல்லி அவங்க யோசித்துட்டு அவங்க அதை பெருசாகவே பொருள்படுத்த மாட்டாங்க. இப்படி அன்பே புரியாத அன்பே தெரியாதவங்க கிட்ட போய் அன்பு காணிக்கிறது தப்பு. அப்போதுனால நீங்கள் வந்து என்றைக்காவது ஒரு நாள் அவங்க வந்து கண்டிப்பாக யோசிப்பாங்க. நீங்கள் காலத்துக்கு கையில் ஒப்படைச்சிருங்க, சரியா?
உங்கள் ஃபோனில் நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க, என்ன பார்க்குறீங்க, இது யாருமே கண்டுபிடிக்க முடியாது தான். ஏன்னா இப்போ பாஸ்வேர்டெலாம் வந்துடுச்சு. ஆனால் படிக்காத அம்மா அப்பாவை ஏமாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மொபைலில் என்ன நல்லா பண்ணிவிட்டு அவங்கள ஏமாற்றிட்டும் இருக்கலாம். இது இல்லைங்க வாழ்க்கை. ஏமாற்றக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை வந்தால் வர தாய் தகப்பனை ஏமாற்றாமல் உண்மையாக வாழ்கிறீங்க பாருங்கள், அதுதாங்க வாழ்க்கை. கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவீங்க. சிலவங்களை பார்த்தீங்கன்னா வலிய வலிய வந்து நம்மகிட்ட பேசுவாங்க, பழகுவாங்க. ஆனால் அது நிராகரிக்கப்படும் போது எவ்வளோ தான் பழகுனாலும் வேஸ்ட், எவ்வளோ தான் அன்பு காமிச்சாலும் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட பேசாமே நின்றுருவாங்க. ஏன்னா அவங்க மனசில் வலி ஏற்படாமல் இருக்கிறதுக்கு. இங்கே ஏமாற்றினவங்கெல்லாம் பெரிய திறமைசாலி அப்படின்னே சொல்ல முடியாது. அதே போல் ஏமாறினவங்கெல்லாம் ஒரு முட்டாள் அப்படின்னே சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய பேர் என்ன அன்பை காணிச்சு ஏமாற்றிட்டு போகிறாங்க. இப்படி ஏமாறுறவங்கெல்லாம் யோசிக்கிறதே கிடையாது. என்ன அப்படின்னா, என்றைக்காவது ஒரு நாள் நம்ம இன்னொரு ஆள்கிட்ட போய் ஏமாற போகிறோம் அப்படின்னு சொல்லி. நீங்கள் எது செய்கிறீங்களோ, இப்போது ஒருத்தங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுறீங்கன்னா அந்த உதவி கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அதே போல் நீங்கள் யாரையாவது ஒருத்தங்களை ஏமாத்துறீங்கன்னா கண்டிப்பாக அதுக்குள்ள பலன் நீங்கள் அனுபவிக்க தான் போகிறீங்க. உங்களை யாராவது ஏமாற்றிட்டாங்கன்னா, ஐயோ நம்ம இவங்ககிட்ட போய் ஏமாந்துட்டோமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் உண்மையான அன்பு வச்சுருக்கீங்க, நீங்கள் ஏமாற்றலை, அவங்க உங்களை ஏமாற்றிருக்காங்க. இதுக்குள்ள பதிலை வந்து காலம் கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுக்கும். அது வரை வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் ஒருத்தங்கக்கிட்ட அன்பாக பழகி அவங்கக்கிட்ட உறவில் இருக்கீங்கன்னா அந்த உறவுகள்கிட்ட வந்து உங்களை ப்ரூஃப் பண்ணணும், நீங்கள் வந்து உண்மையாக தான் இருக்கீங்க அப்படின்னு ப்ரூஃப் பண்ணணும்னு ஒரு நிலைமை வந்துன்னா கண்டிப்பாக அந்த இடத்துலேருந்து நீங்கள் மௌனமாகவே வெளியே வந்துடுங்க. ஏன்னா நீங்கள் ப்ரூஃப் பண்ணி அங்கே கிடைக்கிறது உங்களுக்கு அவமானம்தான். அந்த அவமானம் நமக்கு வராமல் இருக்கணும்னா கண்டிப்பாக நம்ம வெளியே வந்தே ஆகணும். ஏன்னா அங்கே உடைய போகிறது உங்கள் நம்பிக்கை இல்லைங்க, உங்கள் அளவு கடந்த அன்பு தான் அங்கே உடைய போகுது. நீங்கள் உண்மை அன்பு வச்சுருக்கீங்க. அந்த அன்பே அவங்க கொஸ்டினோடு பார்க்கும்போது, ஒரு சந்தேகத்தோடு பார்க்கும்போது அதை ப்ரூஃப் பண்ணி தான் என் அன்பு வந்து உண்மையானது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு விளங்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதுலேருந்து வெளியே வர்றதே நல்லது. அளவுக்கு அதிகமாக அன்புக்காக யாரையும் போய் கெஞ்சாதீங்க. அன்பு அளவுக்கு அதிகமாக கொடுக்கவும் செய்யாதீங்க. ஏன்னா அளவுக்கு அதிகமாக அன்பு கொடுக்கும்போது அவங்க நம்மளை புரியாமல் புரிஞ்சிக்காமல் ஏதோ நம்மள்கிட்ட மன காயப்படுத்தும்படி நடக்கும்போது நம்ம மனசு கஷ்டப்படும். அளவுக்கு அதிகமாக யாரையும் எதிர்பார்த்து நிற்காதீங்க. அந்த எதிர்பார்ப்பு நமக்கு நடக்கலைன்னா அங்கே ஏமாற்றம் வரும்.
ஏமாற்றம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காகவே கவலைங்கிறது வாழ்க்கையில் வந்துடும். அதனால அளவு கடந்த அன்பும் வைக்கண்டாம், யார்கிட்டையும் கெஞ்சவும் வேண்டாம், யாருக்கிட்டையும் அதிகம் பழகவும் வேண்டாம். இப்படி இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லாவே இருக்கும். ஏன்னா அங்கே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை, அளவு கடந்த அன்பும் இல்லை, அளவு கடந்த அளவு கோபமும் இல்லை, எதுவுமே இல்லை. எல்லாமே வாழ்க்கையில் கடந்து போகக்கூடிய ஒரு விஷயம். இப்படி உங்களுக்காக நீங்கள் வாழ்க்கை வாழும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை ரொம்பவே நல்லதாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்லோட் ஆகும். Thank you.